Hello friends, welcome to சமையல் புதிது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சுவையான ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குழந்தைங்க ஸ்வீட்டுன்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்யறதுக்கு ரொம்ப சுலபங்க, அதிக பொருளும் தேவைப்படாது. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ஜவ்வரிசி இருந்தால் இன்றைக்கி அதை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு லைலான் ஜவ்வரிசி, கெட்டியான ஜவ்வரிசி எடுத்திருக்க. மாவு ஜவ்வரிசி எடுக்கக்கூடாதுங்க இந்த ஸ்வீட்டுக்கு. ஜவ்வரிசியை 2-3 வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு 6 மணி நேரம் கட்டாயம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா 6 மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஊற வச்ச ஜவ்வரிசி கையில் எடுத்து காமிக்கிற பாருங்கள், நல்லா முத்து முத்தாக ஊறி இருக்க பாருங்கள். இப்போ இந்த ஜவ்வரிசி தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இது போல் தண்ணியை வடித்து ஒரு 5 நிமிஷம் போல் தண்ணி வடிய விட்டுடுங்க. இப்போ தண்ணி வடிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஸ்வீட் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா கனமான கடாய் எடுத்துக்க. நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் ஈஸியாக ஒட்டாமல் வருங்க. இந்த நான்ஸ்டிக் கடாய் சூடானதும் இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நெய் சூடானதும் ஊற வச்ச ஜவ்வரிசி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணியை வடித்த ஜவ்வரிசின்னு சேர்த்துருக்கு. தண்ணி கொஞ்சம் இருந்தாலும் பரவாயில்லைங்க, சுத்தமாக தண்ணி வடியணும் அப்படிலாம் அவசியம் கிடையாதுங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஜவ்வரிசியை நல்லா ஒரு 4-5 நிமிஷம் போல் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா வெந்து வந்துடுங்க. நம்ம ஊற வச்சதுனால நல்லா சீக்கிரம் ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா ஜவ்வரிசி முத்து முத்தாக வெந்துருங்க. இதில் தண்ணியெலாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இதில் இருக்க ஈரப்பதமே போதுமான அளவில் இருக்கும். பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்து மேலே நல்லா தெரியுது பாருங்கள் நமக்கு முத்து முத்தாக. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணினே இருந்தேன். இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறம் தாங்க சர்க்கரை சேர்க்கணும். இப்போ நான் ஜவ்வரிசி எடுத்த கப்பாலே அரை கப் அளவுக்கு இனிப்பு சேர்க்குறேன். இனிப்பு வந்து இது அளவான இனிப்பில் இருக்கும். ஸ்வீட் நீங்கள் ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்கன்னா 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்குங்க. இப்போ அரை கப் சர்க்கரை சேர்த்து ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன், இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு. இதில் food colour, orange food colour ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்க்குறேன். இது ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டுங்க. இதில் நெய்யெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். நம்ம ஆல்ரெடி முன்னாடியே 2 டீஸ்பூன் நெய் சேர்த்த பார்த்தீங்களா, அதுவே போதுமான அளவில் இருக்குங்க.
இப்போ நல்ல ஸ்வீட்டு நல்லா திரண்டு வந்திருக்கு. கடாயில் ஒட்டவே இல்லைங்க. நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய் 2 சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா சேர்த்துக்குங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ ஏலக்காவை சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம் பாருங்கள். ஸ்வீட் நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். நம்ம சேர்த்த சர்க்கரை அளவுகள்லாம் கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா நான் வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன். வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஸ்வீட் பார்த்திங்கன்னா ஆற வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் ஆற வச்சா போதுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது இது நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு பவுலில் மாற்றி நல்லா சமப்படுத்தி விட்டு நீங்கள் கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஆற வச்சு ஸ்வீட் மாதிரி நான் லட்டு மாதிரி இப்போ பிடிச்சி எடுக்க போகிறேங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆற வச்சுருக்கேன். கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. இப்போ கொஞ்சமாக நம்ம உருண்டைகளாக நான் உருட்டி எடுக்க போகிறேங்க. உங்களுக்கு எந்த சைஸில் உருண்டைகள் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உருட்டிக்கணும். குட்டி குட்டியாக உருட்டி எடுக்கிறேங்க. இப்போ லட்டு மாதிரி நான் மோத்திச்சூர் லட்டு மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே கொஞ்சமாக முந்திரி வச்சுருக்கேன். இது ஸ்வீட்லேயே நீங்கள் பாதாம், முந்திரி, பிஸ்தா கூட நெய்யில் வறுத்து சேர்த்துக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரிங்க. பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்த்த உடனே லட்டுன்னு நினச்சிக்கோங்க. மோத்திச்சூர் லட்டு மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஜவ்வரிசியில் இந்த லட்டு செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்க ஸ்வீட்டுன்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்யறதுக்கு ரொம்ப சுலபங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு ஒரு 5 நிமிடத்தை செய்ய முடிச்சிடலாங்க. இது ஊறுறதுக்கு மட்டும்தாங்க டைம் எடுக்கும். மற்றபடி செய்யறதுக்கு ரொம்ப அதிக டைம் எடுக்காது. இந்த javvarisi laddu ரெசிபியை இதே முறையில் இதே அளவோட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.